Sri Maragadamba Sameda Sri Mallikeswarar Thirukkovil ஆருத்ரா தரிசனம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீதாட அபிநகாளி தானாட அவரோடு.
சாதாரணமாக திருவாதிரை அன்று ஒரு நடராஜரை தரிசிப்பதே நமக்கு பாவ விமோசனம், சுபிக்ஷம் என்று நம் பெரியவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தது. அப்படி நடந்து நடைபெற்று கொண்டு வந்திருக்கிறது. இந்த இடத்துல நடராஜ பெருமான், ஆனந்த நடராஜ பெருமானுடைய திருவருளால ஒன்பது கோயில் நடராஜ மூர்த்திகளும் இங்கே ஒரே இடத்துல எழுந்தருளி மிக சிறப்பான ஒரு பாக்கியத்தை நமக்கு இந்த சுவாமி அனுகிரகம் பண்ணியிருக்காரு. ஆகையால் பக்தர்கள், இங்கே வந்த பக்தர்கள் எல்லாரும் பொறுமையா இருந்து ரொம்ப அழகா இந்த ஒன்பது நடராஜர் தரிசனத்தையும் கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
படக்கூடாது. ஒன்னு ரெண்டு மூணு இல்ல, ஒன்பது நடராஜர் நம்மளை சூழ்ந்திருக்கிற சமயம் இது. எத்தனை ஜென்ம ஜென்மமான பாவங்கள் இருந்தாலும் இந்த ஒரு நொடி நாம் உண்மையா சொல்லக்கூடிய நாமத்துல அத்தனையும் காணாம போயிடும். இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும் பொழுது மனம் விட்டு வாயார கைகூப்பி ஆடி பாடி அண்ணாமலையை கைதொழுதால் ஓடியே போரும் நம் வினைகள் எல்லாம் என்பது திருநாவுக்கரசருடைய வாக்கு. அப்படி எல்லாரும் சேர்ந்து கூப்பிடுவோமா? அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
சேர்ந்து சொல்லுவோமா? ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ
ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ
ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ.
ஹர ஹர சிவ சிவ தோளுடைய செவியன் இடையேறி ஒருவன் மேறி ஒருவன் மதிசூடி
பூசிய உள்ள அருணெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேயே.
அருணெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய தன்னை
ஒரு நெறியே மனம் வைத்துள்ள ஞான சம்பந்தன் தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே.
திருநெறிய
தொல்வினை தீர்தல் எளிதாமே தொல்வினை தீர்தல். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா.
இத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை.
பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா.
எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனதுன்னை.
வைத்தாய் வெண்ணை தெல்வார் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள்.
அத்தா உனக்காராயினி அல்லே எனலாமே.
அத்தா உனக்காளா இனி அல்லேன் எனலாமே. நான்
உனக்காளாயினி அல்லே எனலாமே.
ஆயா உனக்காளாய்
இனி அல்லேன் எனலாமே.
மன்னே மறுவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை.
பொன்னே.
ஏ வாழ்க.
தாங்கி சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு
ஆகவே வருகின்றார்.
உமை பாகனாகவே வருகின்றார்.
ஆலால சுந்தரன் பாடியவாறே கால காலனாய் வருகின்றார்.
வருகின்றார்.
கருதேரறுத்து வருகின்றார், அருளை வாரி தருகின்றார்.
அண்ணாமலையான் வருகின்றார், அருளை வாரி ஹர சிவ சிவ
ஹர ஹர சிவ சிவ ஹர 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 ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ ஹர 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 சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர.
ஹர ஹர சிவ சிவ
அழைப்பை ஏற்று மிக அருமையாக வந்திருக்கும் பக்தர்களுக்கு பக்தியின் இசை காக்க கேட்க அமுதமாக இருக்கக்கூடிய பக்தியின் இசை நமக்காக சுவாமியோட அனுகிரகத்தினாலே இன்னைக்கு நடைபெறுது. இன்றைய தினம் இந்த நவநடராஜன் சந்திப்பில் மல்லிகேஸ்வரர் திருக்கோயில், அதைத் தொடர்ந்து மூக்கர் நல்லமூர்த்தி விநாயகர் திருக்கோயில், அதைத் தொடர்ந்து கச்சாலீஸ்வரர் திருக்கோயில், அதைத் தொடர்ந்து காளிகாம்பாள் திருக்கோயில் நடராஜ பெருமான், அதைத் தொடர்ந்து ஜீல் ஸ்ட்ரீட்ல இருக்க வெள்ள விநாயகர் திருக்கோயிலேருந்து விநாயகர் பெருமான் நடராஜர் திருக்கோலத்தில், அதைத் தொடர்ந்து புதுத்தெரு செங்கழநீர் விநாயகர் கோயிலேருந்து நடராஜ பெருமான், அதை தொடர்ந்து ஆனந்த விநாயகர் கோயிலேருந்து விநாயகர் பெருமான். இன்றைய தினம் மகளிர் நம்ம மல்லிகேஸ்வரர் கோயிலில் இந்த மாதிரி ஒரு நவநடராஜர் சந்திப்பு நடக்க போகுதுன்றோன்னே இந்த தெருவு பூரா அந்த முனையிலேருந்து இந்த முனை வரைக்கும் மகளிர் அணி வந்து மிக அழகாக கோலம் போட்டு எல்லா சாமியும் வரவேற்றிருக்காங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் மனசுல இருந்தும் இந்த விழாவை சிறப்பிக்கணும், நம்மளும் பங்கேற்றுக்கணுன்றது எல்லா பக் வர்ற பக்தர்கள்ல இருந்து எல்லாரோட மனசுலையும் சுவாமி புகுந்து இந்த நேரம் ஒன்பது நடராஜரையும் நமக்கு வாய்ப்பை சுவாமி நமக்கு வந்து சாமியோட பெருங்கருணை, நடராஜ பெருமானுடைய பெருங்கருணையால ஒன்பது நடராஜர் ஒரே நேரத்துல திருவாதிரை தரிசனம், திருவாதிரை அன்னைக்கு இங்க முத்தியால்பேட்டையில நம்ம தரிசிச்சு எல்லா பாவ விமோசனம் ஆகி எல்லாருக்கும் சுபிக்ஷமா வாழ்க்கை இருக்கிறதுக்கு இங்க ஒரு வாய்ப்பை நம்ம சுவாமி அமைச்சு கொடுத்திருக்கார். பக்தர்கள் எல்லாம் இருந்து அருமையாக கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதை தொடர்ந்து இந்த தினம் இங்க சந்திப்புல சிறப்பு அன்னதானமாக நம்ம கந்தக்கோட்டை சேவா சங்கம் அவங்களும் தங்களோட பங்கை சந்திப்புல வர பக்தர்கள் எல்லாரும் சிறப்பாக எல்லாரும் சாப்பிட்டு போனதுனால நம்ம சிவனடியார் சேவா சங்கத்தை அழைப்பு ஏற்று மிக சிறப்பாக கந்தக்கோட்டை சேவா சங்கம் இன்றைய தினம் இந்த சந்திப்பு அன்னதானத்துக்கு உபயம் ஏற்றிருக்காங்க, பண்ணிட்டு இருக்காங்க. ஆகையால இன்னும் நாங்கள் பேர் யார் பேரை கூட சொல்லாமல் இருந்திருக்கிறோம். எல்லாரோட ஒத்துழைப்பு இருந்திருக்கு. அதுக்கு சுவாமியோட அனுகிரகம் பரிபூர்ணமா இருக்கும். பக்தர்
திரண்டு வருகிறார், திரண்டு வருகிறார், வருகிறார் அடியார் ஆடி வருகிறார், பவனி வருகிறார் பெருமாள் பவனி வருகிறார்.
Kachaleeswarar கோவில்,
ஆடி வருகிறார் அடியார் ஆடி வருகிறார், பவனி வருகிறார்.
இந்திரனும் சந்திரனும் இறங்கி வருமின்றி தடுமா.
ஸ்ரீ கமட்டேஸ்வரர், ஸ்ரீ காளிகாம்பா சமேத ஸ்ரீ கமட்டேஸ்வரர் கோவில் நடராஜர்.
ட்ரஸ்டிகள் மற்றும் சிவனடியார் சேவா சங்கத்தின் உபயதாரர்கள் தயவு செய்து கோயில் உள்ள சுவாமி மல்லிகேஸ்வரர் திருக்கோயில் உள்ள வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்ப அனைத்து சுவாமிகளுக்கும் சிவனடியார் சேவா சங்கத்தினரால் மரியாதை செய்யப்பட உள்ளது. அந்த மரியாதையை எடுத்து செல்ல நம்ம திருக்கோயில் நிர்வாக அதிகாரிகள் மற்றும் அந்தந்த கோயில் ட்ரஸ்டிங்க கொஞ்சம் உள்ள வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன அல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பல என்னப்பனல்லவா என் தாயும் அல்லவா பொன்னப்பன் அல்லவா பொன்னம்பல அருணாச்சல சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஆரூரா ஐயாரா ஆரூரா ஐயாரா ஆரூரா ஐயாரா ஆரூரா ஐயாரா அருந்தரசே போற்றி சீரா திருவையாறா போற்றி ஆறாவது ஆறாய் போற்றி. சேர்ந்து சொல்லுவோமா?
திருக்கோயில் வாங்க ஐயா. அடுத்தது சிவலோக திருமணம். அப்படியே லைனா வாங்க. இந்த உபயதாரங்களுக்கு கொஞ்சம் வழி விடுங்க. அப்படியே லைனா வாங்க. சாமிக்கு மரியாதை எடுத்துன்னு வரவங்க கொஞ்சம் வழி விடுங்க. லைனா வாங்க, அப்படியே லைனா வாங்க. சார்பாக சிவலோக திருமணம் அதாவது ஐயா சிவலோக ஐயாவோட பக்தி
பிரசாதம் கொண்டு நடந்து வராங்க. பலரும் காண்பது
பலரும் காண்பது
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே
நமச்சிவாயவே.
அனைவருக்கும் இந்த புண்ணியம் போய் சேரும்ன்றதை நாங்கள் சொல்றோம். இந்த விழா சிறப்புற, அதாவது இந்த நம்ம ஒன்பது நடராஜர் இந்த இடத்துல சந்திச்சு நமக்கு உள்ள எல்லா சர்வ தோஷங்களும் நீங்கி எல்லாரும் வாழ்க்கையில எல்லா விதமான சுபிட்சங்களும் கிடைக்கணுன்றதுக்கு தான் இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் நம்ம பண்றோம். தொடர்ந்து எல்லா திருக்கோயில் நிர்வாக அதிகாரிகள், திருக்கோயில் ட்ரஸ்டிகள், அதை தொடர்ந்து திருக்கோயில் ஆபீஸ் ஸ்டாஃப்ஸ், திருக்கோயில் சிவாச்சாரியார்மார்கள், திருக்கோயில் ஸ்ரீபாதம், திருக்கோயில் உபயதார்கள், ஒவ்வொரு திருக்கோயிலையும் நடராஜ பெருமான் இன்றைய தினம் இவ்வளவு சிறப்பாக எழுந்தருள ஒவ்வொரு திருக்கோயில் நடராஜ ஒவ்வொரு திருக்கோயிலுக்கும் ஒரு அஞ்சு உபயதார் பத்து உபயதார் சேர்ந்து நம்ம நடராஜரும் இந்த சந்திப்பில் மிக சிறப்பாக அழகா போய் நின்று எல்லா பக்தர்களுக்கும் அருள்பாலிக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி எல்லாம் நல்லா செய்யறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் இந்த விழாவுக்காக கடுமையா உழைச்சி சுவாமியோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த நேரத்துல நம்ம பஞ்சபூத ஸ்தலத்தையும் ஐயா அவர்கள் சொல்லி, அதே மாதிரி நம்ம நடராஜர் சபை அஞ்சு சபையும் சொல்லி ஒன்பது முறை நடராஜர் நம்ம நமச்சிவாய மந்திரத்தை இந்த இடத்துல எல்லாரும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனை பண்ணி இந்த தேவா தீபாராதனை தரிசனம் பண்ணி எல்லாருக்கும் பரிபூர்ண அனுகிரகம். இதெல்லாம் இந்த விழாவை மிக சிறப்பா நம்ம வந்து திவாகர் ஐயா வருடா வருடம் இந்த அழைப்பை நம்ம சிவனடியார் சேவா சங்கத்தை அழைப்பை ஏற்று எவ்வளோ முக்கியமான அப்பாயின்மெண்ட் இங்க வந்து ரொம்ப அழகா எல்லார் மனசுலையும் ரொம்ப ஆழ்ந்த கவலைகளோட வரவங்களோட மனசுல எல்லாம் இந்த பக்தியை புகுக்க வச்சு ரொம்ப சிறப்பு நினைக்கிறார். நாங்க
சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, சிவாய, ஓம் நம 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 சிவாய.
பின்னாடி ஆங்காங்கே பிரசாதம் சந்திப்பை தரிசித்து மிக சிறப்பான பிரசாதம் கந்தக்கோட்டை சேவா சங்கத்தினால் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் அனைவரும் இருந்து பொறுமையாக பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் இது கொடுக்கறதுல உங்களுக்கு ஈடுன்றதே கிடையாது. ரொம்ப நன்றி ஐயா. இன்னும் வருடா வருடம் இந்த தொண்டு உங்களுக்கு சிவாய.
படக்கூடாது. ஒன்னு ரெண்டு மூணு இல்ல, ஒன்பது நடராஜர் நம்மளை சூழ்ந்திருக்கிற சமயம் இது. எத்தனை ஜென்ம ஜென்மமான பாவங்கள் இருந்தாலும் இந்த ஒரு நொடி நாம் உண்மையா சொல்லக்கூடிய நாமத்துல அத்தனையும் காணாம போயிடும். இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும் பொழுது மனம் விட்டு வாயார கைகூப்பி ஆடி பாடி அண்ணாமலையை கைதொழுதால் ஓடியே போகும் நம் வினைகள் எல்லாம் என்பது திருநாவுக்கரசருடைய வாக்கு. அப்படி எல்லாரும் சேர்ந்து கூப்பிடுவோமா? அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
அனைவருக்கும் இந்த புண்ணியம் போய் சேருன்றதை நாங்கள் சொல்றோம். இந்த விழா சிறப்புற, அதாவது இந்த நம்ம ஒன்பது நடராஜர் இந்த இடத்துல சந்திச்சு நமக்கு உள்ள எல்லா சர்வ தோஷங்களும் நீங்கி எல்லாரும் வாழ்க்கையில எல்லா விதமான சுபிட்சங்களும் கிடைக்கணுன்றதுக்கு தான் இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் நம்ம பண்றோம். தொடர்ந்து எல்லா திருக்கோயில் நிர்வாக அதிகாரிகள், திருக்கோயில் ட்ரஸ்டிகள், அதை தொடர்ந்து திருக்கோயில் ஆபீஸ் ஸ்டாஃப், திருக்கோயில் சிவாச்சாரியார்மார்கள், திருக்கோயில் ஸ்ரீபாதம், திருக்கோயில் உபயதார்கள், ஒவ்வொரு திருக்கோயிலையும் நடராஜ பெருமான் இன்றைய தினம் இவ்வளவு சிறப்பாக எழுந்தருள ஒவ்வொரு திருக்கோயில் நடராஜ ஒவ்வொரு திருக்கோயிலுக்கும் ஒரு அஞ்சு உபயதார் பத்து உபயதார் சேர்ந்து நம்ம நடராஜரும் இந்த சந்திப்பில் மிக சிறப்பாக அழகாக போய் நின்று எல்லா பக்தர்களுக்கும் அருள்பாலிக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி எல்லாம் நல்லா செய்கிறாங்க. சாதாரணமாக Thiruvathirai அன்று ஒரு நடராஜரை தரிசிப்பதே நமக்கு பாவ விமோசனம், சுபிக்ஷம் என்று நம் பெரியோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்தது. அப்படி நடந்து நடைபெற்று கொண்டு வந்திருக்கிறது. இந்த இடத்துல நடராஜ பெருமான், ஆனந்த நடராஜ பெருமானுடைய திருவருளால ஒன்பது கோயில் நடராஜ மூர்த்திகளும் இங்கே ஒரே இடத்துல எழுந்தருளி மிக சிறப்பான ஒரு பாக்கியத்தை நமக்கு இந்த சுவாமி அனுகிரகம் பண்ணியிருக்காரு. ஆகையால் பக்தர்கள், இங்கே வந்த பக்தர்கள் எல்லாரும் பொறுமையா இருந்து ரொம்ப அழகா இந்த ஒன்பது நடராஜர் தரிசனத்தையும் கண்டு களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வேல்முருகனுக்கு அரோகரா. மீதாட அபிநகாளி தானாட அவரோடு.